சூரத்துல் பகரா வசனம் முப்பத்தி நான்கு. நீங்கள் ஆதமுக்கு சிரம் பணியுங்கள் என்று நாம் வானவர்களிடம் கூறிய பொழுது அங்கிருந்த இப்லீஷை தவிர மற்ற அனைவரும் சிரம் பணிந்தனர். அவனோ கர்வம் கொண்டு மறுத்துவிட்டான். இறை மறுப்பாளர்களில் ஒருவனாகவும் அவன் ஆகிவிட்டான். ஆதி மனிதர் ஆதம் அலை அவர்களுக்கு சிரம் பணியுமாறு வானவர்களுக்கு தான் உத்தரவிட்ட செய்தியை இங்கு அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இது ஆதம் அலை அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த மகத்தான மரியாதையாகும். அவருக்கு தான் வழங்கிய இந்த பேருதவியை அவர்களுடைய வழித்தோன்றல்களுக்கு இறைவன் எடுத்துரைக்கின்றான். இதற்கு ஏராளமான நபி மொழிகளும் சான்றுகளாக உள்ளன. முந்தைய வசனத்தின் விரிவுரையில் இடம்பெற்ற பரிந்துரை ஷஃபாஅத் தொடர்பான நபிமொழியும் அவற்றில் ஒன்றாகும். மேலும் மூசா அலை அவர்கள் தொடர்பாக பின்வரும் நபிமொழியும் அவற்றில் அடங்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருமுறை நபி மூசா அலை அவர்கள் அல்லாஹ்விடம், என் இறைவா, சொர்க்கத்திலிருந்து எங்களையும் தம்மையும் வெளியேற்றிவிட்ட அந்த ஆதமை எனக்கு காட்டுவாயாக என்று கேட்டார்கள். அதை அடுத்து ஆதமும் மூசாவும் சந்தித்து கொண்டனர். அப்பொழுது அல்லாஹ் யாரை தன் கையால் படைத்து தன் உயிரை அவருள் ஊதியதோடல்லாமல் அவருக்கு தன் வானவர்களை சிரம்பணிய வைத்தானோ அந்த ஆதம் நீங்கள்தானே என்று அவர்களிடம் மூசா அலை அவர்கள் கேட்டார்கள். இப்லீஷ் ஆதம் அலை அவர்களுக்கு சிரம் பணியுமாறு வானவர்களுக்கு இறைவன் பிறப்பித்த இந்த ஆணை ஜின் இனத்தை சேர்ந்த இப்லீஷிற்கும் பொருந்தும் என்றே தெரிகிறது. ஏனெனில் அவன் உண்மையில் வானவர்களின் இனத்தை சார்ந்தவன் அல்லன் என்றாலும் சில வேளைகளில் அவன் வானவர்களை ஒத்திருந்தான். அவர்களின் செயல்களால் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டான். இதனால்தான் இந்த உத்தரவில் அவனும் அடங்கினான். உத்தரவுக்கு மாறு புரிந்ததால் இழக்கப்பட்டான். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, இப்லீஷ் இறை ஆணைக்கு மாறு செய்வதற்கு முன்னர் வானவர்களுடன் சேர்ந்து அவர்களில் ஒருவனாகவே இருந்து வந்தான். அப்பொழுது அவன் பெயர் அசாசில் ஆகும். அவன் பூமியில் வசித்து வந்தான். வணக்க வழிபாட்டில் வானவர்களை விஞ்சியவனாகவும் கல்வி அறிவில் அவர்களை விட மிகைத்தவனாகவும் இருந்தான். இதுவே அவனை ஆணவம் கொள்ள தூண்டியது. ஜின் என்று அழைக்கப்படும் இனத்தை சேர்ந்தவனாக அவன் இருந்தான். சயீத் பின் அல் முசையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகையில், இப்லீஷ் முதல் வானத்தில் உள்ள வானவர்களின் தலைவனாக இருந்தான் என்று குறிப்பிட்டார்கள். இது தொடர்பாக பின்வரும் ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது கூற்றே சரியானதாகும். ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
இப்லீஸ் வானவர்களில் ஒருவனாக ஒருபோதும் இருந்ததில்லை. மாறாக மனித இனத்திற்கு ஆதம் அலை அவர்கள் எவ்வாறு மூலமோ அதை போன்ற இப்லீஸ் ஜின் இனத்தின் மூலம் ஆவான். இது சரியான அறிவிப்பாளர் தொடர் வழியாக ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்டதாகும். ஷஹர் பின் ஹவுஷப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்லீஸ் என்பவன் வானத்திலிருந்து வானவர்களால் விரட்டி அடிக்கப்பட்ட ஜின் இனத்தாரில் ஒருவன் ஆவான். அவனை வானவர்களில் ஒருவர் சிறைப்பிடித்து வானத்திற்கு கொண்டு சென்றார் என்று கூறியுள்ளார்கள். இதை இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். சஅத் பின் மஸ்ஊத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வானவர்கள் ஜின்களுடன் ஒருமுறை சண்டையிட்டனர். அப்பொழுது சிறுவனாக இருந்த இப்லீஸ் வானவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டான். அது முதல் அவன் வானவர்களுடனேயே இருந்து அவர்களுடன் சேர்ந்து இறைவனை வணங்கி வழிபட்டு வந்தான். இந்நிலையில் ஆதம் அலை அவர்களுக்கு சிரம் பணிய வேண்டுமென அல்லாஹ் கட்டளையிட்ட பொழுது வானவர்கள் அனைவரும் சிரம் பணிந்தனர். ஆனால் இப்லீஸ் மறுத்துவிட்டான். இதனாலேயே அல்லாஹ் இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் சிரம் பணிந்தனர். அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவனாக இருந்தான் என்று மற்றொரு வசனத்தில் கூறியுள்ளான். அவன் இறை மறுப்பாளர்களில் ஒருவனாகவும் ஆகிவிட்டான் என்பது குறித்து அபு ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகையில் அவன் இறைவனுக்கு மாறு புரிந்தவர்களில் ஒருவனாகிவிட்டான் என்று விளக்கமளித்துள்ளார்கள். வானவர்கள் யாருக்கு சிரம் பணிந்தனர்? நீங்கள் ஆதமுக்கு சிரம் பணியுங்கள் என்று நாம் வானவர்களிடம் கூறினோம் என்ற தொடர் குறித்து கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள். சிரம் பணிதல் என்பது ஆதமலை அவர்களுக்காக இருந்தாலும் அதிலுள்ள வழிபாடு அல்லாஹுக்கே உரியதாகும். ஆதமலை அவர்களுக்கு மரியாதை வழங்கும் வகையில் தன் வானவர்களை அவர்களுக்கு சிரம் பணியச் செய்தான் இறைவன். இது காணிக்கை செலுத்துதல், முகமன் தெரிவித்தல், மரியாதை செலுத்துதல் ஆகிய வகைகளைச் சேர்ந்த சிரம் பணிதல் ஆகும் என்று சிலர் கூறியுள்ளனர். அல்லாஹ் மற்றொரு வசனத்தில் நபி யூசுப் அலை தொடர்பாக குறிப்பிடுகின்றான். அவர் தம் பெற்றோரை அரியணையின் மீது அமர வைத்தார். அவர்கள் அனைவரும் அவருக்கு முன் சிரம் பணிந்தவர்களாக வீழ்ந்தனர். அத்தியாயம் பனிரெண்டு வசனம் நூறு. இவ்வகை சிரம் பணிதல் முந்தைய சமுதாயத்தாருக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நமது மார்க்கத்தில் இது முற்றிலும் மாற்றப்பட்டு விட்டது. முஆத் பின் ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் ஷாம் சிரியா நாட்டிற்கு சென்றிருந்தேன். அந்த மக்கள் தங்களின் தலைவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் சிரம் பணிவதை கண்டேன். மதினா திரும்பி வந்து, அல்லாஹ்வின் தூதரே, சிரம் பணிந்து மரியாதை செலுத்தப்படுவதற்கு நீங்கள்தான் மிகவும் தகுதி உடையவர்கள் ஆவீர்கள் என்று நான் கூறினேன். அதற்கு, இல்லை, ஒரு மனிதன் சக மனிதனுக்கு சிரம் பணிய வேண்டும் என நான் உத்தரவிடுவதாக இருந்தால் கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய கடமைகளின் முக்கியத்துவத்தை கருதி ஒரு பெண் தன் கணவனுக்கு சிரம் பணிய வேண்டும் என உத்தரவிட்டிருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
வேறு சிலர் வானவர்கள் சிரம் பணிந்தது அல்லாஹுக்குத்தான், ஆனால் ஆதம் அலை அவர்கள் அதற்கு கிப்லா முன்னோக்கு திசையாக இருந்தார்கள் என்று கூறியுள்ளனர். இவற்றில் மிக தெளிவான கருத்து முதலாவது கருத்தே ஆகும். அதுவே ஏற்றமானதும் கூட. அதாவது சிரம் பணிதல் ஆதம் அலை அவர்களுக்குத்தான், அது மரியாதை செய்தல், கண்ணியப்படுத்துதல் மற்றும் முகமன் தெரிவித்தல் என்ற வகையில் செய்யப்பட்டதாகும். இவ்வாறு செய்ததும் கூட அல்லாஹுக்கு வழிபட்டதாகவே அமையும். ஏனெனில் இது அல்லாஹ்வின் உத்தரவிற்கு கட்டுப்பட்டு செய்ததாகும். இக்கருத்தையே ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது விரிவுரையில் வலுப்படுத்தி மற்ற இரு கருத்துகளும் பலமற்றவை என குறிப்பிட்டுள்ளார்கள். பலவீனமான அவ்விரு கருத்துகளாவன: ஒன்று, ஆதம் அலை அவர்களை கிப்லா திசையாக ஆக்கி அல்லாஹுக்கு சிரம் பணிதல். இதில் ஆதமுக்கு சிறப்பு ஏதும் வெளிப்படாது. இரண்டு, சிரம் பணிவது என்பதன் கருத்து வெறுமனே பணிவை காட்டுவதுதான், குனிந்து நெற்றியை நிலத்தில் வைத்தல் அல்ல. இவ்விரண்டும் அவரது கூற்றுப்படி பலவீனமானவை ஆகும். இப்லீஷை தவிர மற்ற அனைவரும் சிரம் பணிந்தனர். அவன் கர்வம் கொண்டு மறுத்துவிட்டான். இது குறித்து கதாதா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ் ஆதம் அலை அவர்களுக்கு வழங்கிய மரியாதையைக் கண்டு அவர் மீது அல்லாஹ்வின் எதிரியான இப்லீஷ் பொறாமை கொண்டான். மேலும் அவன், நானோ நெருப்பு இனத்தைச் சேர்ந்தவன், அவர் மண் இனத்தை சேர்ந்தவர், நான் எப்படி அவருக்கு சிரம் பணிவது என்று கூறினான். ஆணவம்தான் குற்றங்களின் தொடக்கமாகும். ஆதம் அலை அவர்களுக்கு அல்லாஹ்வின் விரோதி இப்லீஷ் சிரம் பணியாமல் பெருமை கொண்டு விட்டான். யாருடைய உள்ளத்தில் கடுகளவு ஆணவம் உள்ளதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்லீஷின் உள்ளத்தில் ஆணவம், இறை மறுப்பு, பிடிவாதம் ஆகியவை குடிகொண்டிருந்தன. இந்த குணங்கள் புனிதமும் அருளும் மிகுந்த இறை சன்னிதானத்திலிருந்து வெகு தொலைவிற்கு விரட்டப்பட வேண்டியவை ஆகும். அவன் இறை மறுப்பாளர்களில் ஒருவனாகவும் ஆகிவிட்டான் என்ற தொடருக்கு சிரம் பணிய மறுத்ததால் அவன் இறை மறுப்பாளர்களில் ஒருவனாக மாறிவிட்டான் என்று மொழியியல் அறிஞர்களில் சிலர் பொருள் கூறியுள்ளனர். அல்லாஹ் வேறு சில வசனங்களில் கூறியிருப்பதை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். ஆகவே அவன் நூஹின் மகன் மூழ்கடிக்கப்பட்டவர்கள் ஒருவனாக மாறிவிட்டான். அத்தியாயம் பதினொன்று வசனம் நாற்பத்தி மூன்று. அப்பொழுது நீங்கள் இருவரும் ஆதம் ஹவ்வா அநீதி இழைத்தவர்களாக மாறிவிடுவீர்கள். அத்தியாயம் ரெண்டு வசனம் முப்பத்தி ஐந்து. கவிஞர் கூறுகிறார், திக்கு தெரியாத காட்டினிலே அந்த ஒட்டகங்கள் கட்டாந்தரையில் முட்டைகளிட்ட காடைகளைப் போன்றுள்ளன. அந்த முட்டைகளும் குஞ்சுகளாக மாறிவிட்டன. இப்னு ஃபுராக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இது தொடர்பாக கூறுகையில், இறைவனின் ஞானத்தில் இப்லீஷ் இறை மறுப்பாளர்களில் ஒருவனாக முதலிலேயே இருந்தான் என்பதே இவ்வசனத்தின் உட்பொருளாகும் என்று கூறியுள்ளார்கள்.
இந்த கருத்திற்கு குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதலிடம் அளித்துள்ளார்கள். இங்கு ஒரு செய்தி கூறப்பட்டுள்ளது. அதாவது நபியாக இல்லாத ஒருவரின் கைகளின் மூலம் வழக்கத்திற்கு மாற்றமான அற்புத செயல்களை இறைவன் வெளிப்படுத்தினால் அது அவரது இறை நேசத்திற்கு அத்தாட்சியாக ஆகாது. அவ்வாறுதான் வானவர்களுடன் இப்லீஸ் இருந்ததும். இது தொடர்பாக ராஃபில்கள் மற்றும் சூஃபிகளில் சிலர் கருத்து வேறுபாடு கொண்டுள்ளனர். இறை நேசர் அல்லாத ஒருவரின் கைகளின் மூலம் கூட அற்புதம் வெளிப்பட முடியும். ஏன் கெட்டவன் மற்றும் இறை மறுப்பாளன் ஆகியோரின் கைகளில் இருந்தும் கூட அது வெளிப்படலாம் என்பதற்கு இப்னு சையாத் எனும் யூதச் சிறுவன் தொடர்பாக வந்துள்ள நபிமொழி ஒரு சான்றாகும். வானம் ஒரு பெரும் புகையை கொண்டு வரும் ஒரு நாளை நபியே நீங்கள் எதிர்பாருங்கள் என்னும் வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மனதில் நினைத்து கொண்ட பொழுது அது துக் என்பதாகும் என்று அவன் கூறினான். இதை போன்றே அவனிடம் இருந்து ஏற்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியும் சான்றாகும். அதாவது இப்னு சையாதுக்கு கோபம் வந்தால் அவனது உடல் ஊதி போய்விடும். அவன் நடந்து வரும் பாதையை முழுமையாக அவன் உடல் அடைத்து கொள்ளும். அப்பொழுது அவனை அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிப்பார்கள். அவ்வாறே தஜ்ஜால் என்னும் மகா பொய்யனால் ஏற்படும் ஏராளமான அற்புத செயல்கள் குறித்து இடம்பெற்றுள்ள நபிமொழிகளும் இதற்கு சான்றாகும். அதாவது அவன் மழை பொழியுமாறு வானத்திற்கு உத்தரவிட்டால் அது மழையை பொழியும். பூமியை பார்த்து பயிரை முளைவிக்கச் சொன்னால் அது முளைவிக்கும். பூமியின் கருவூலங்கள் அவனை தேனீக்களை போன்று பின்தொடர்ந்து செல்லும். அவன் இளைஞன் ஒருவனை கொன்றுவிட்டு பின்னர் அவனை உயிர்ப்பிப்பான். இன்னும் இவை போன்ற திடுக்கிடச் செய்யும் செயல்கள் பலவற்றை அவன் செய்து காட்டுவான். இதனால்தான் லைஸ் பின் சாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மனிதர் நீரில் நடப்பதையோ விண்ணில் பறப்பதையோ நீங்கள் பார்த்தால் அவரது நடத்தையை குர்ஆன் மற்றும் நபி வழியோடு ஒத்து பார்க்காமல் அவர் குறித்து நீங்கள் ஏமாற்றம் அடைந்துவிட வேண்டாம் என்று கூறினார்கள்.